வணக்கம். இன்று மதியம் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைந்தார். இதன் பொருட்டு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலில் ஸ்ரீ சதசண்டி மகாயாகத்திற்கிடையே நவக்கிரக ஹோமமும் பூஜையும் பரிகாரமும் செய்யப்பட்டது. குரு பெயர்ச்சி பலன்களை ஆச்சாரிய சிவஸ்ரீ எம்.ஏ. அசோக்குமார சிவம் அவர்கள் அழகாக எடுத்துரைத்தார். எளிய பரிகாரத்தையும் கூறினார். பக்தர்கள் குடும்பத்தாரோடு சங்கல்பம் செய்து கொண்டு பரிகார பூஜையில் கலந்து கொண்டு பலன் பெற்றனர். முடிவில் நவக்கிரகங்களுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அந்த காட்சியை பதிவு செய்துள்ளேன். பார்த்து குரு பகவானின் திருவருளை பெறுமாறு அழைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.
சூர்யாய ஸ்வாஹா.
சூர்யாய ஸ்வாஹா.
சூர்யாய ஸ்வாஹா.
சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ராம் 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 ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் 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 ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
சூர்யாய ஸ்வாஹா. ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் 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 ஹ்ராம் ஹ்ரீம் ஸ்வாஹா.
சூர்யாய ஸ்வாஹா.
ஓம்
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் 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 ஹம்ச சூர்யாய ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஸ்வாஹா. ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் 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 ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹம்ச சூர்யாய ஸ்வாஹா.
ह्रां ह्रीं ह्रौं सः सूर्याय स्वाहा.
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சஹ சூர்யாய தேவதா பிரதிதேவதா நட்சத்திர தேவதா சகிதாய ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சஹ
सूर्याय स्वाहा. सूर्याय स्वाहा.
சூரியகிரகதோஷோஷந்தோ
सूर्यग्रहप्रसादफलसिद्धिरस्तु.
சந்திரः ஓம்
भगवान् चन्द्रः. भवाय ससङ्गते स्वाहा. भवाय ससङ्गते स्वाहा. प्रवेशन्तरिक्षाय भेषजां विश्वमेधरे स्वाहा.
சதுஷ்பதே
तन्नः चन्द्रप्रचोदयात् स्वाहा.
सागराय विद्महे गणानाथाय धीमहि।
तन्नः चन्द्रप्रचोदयात् स्वाहा.
निशाकराय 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 विद्महे गणानाथाय
ॐ वंशं वंशः चन्द्राय स्वाहा.
चन्द्राय स्वाहा।
ॐ वंशं वंशः चन्द्राय स्वाहा.
चन्द्राय स्वाहा।
ॐ वंशं वंशः चन्द्राय स्वाहा स्वाहा.
चन्द्राय स्वाहा।
ॐ वंशं वंशः चन्द्राय स्वाहा.
चन्द्राय स्वाहा।
ॐ वंशं वंशः चन्द्राय स्वाहा.
चन्द्राय स्वाहा।
चन्द्राय ॐ वंशं वंशः चन्द्राय स्वाहा.
चन्द्राय स्वाहा। चन्द्राय
ॐ वंशं वंशः चन्द्राय स्वाहा.
चन्द्राय
ॐ वंशं वंशः चन्द्राय स्वाहा.
चन्द्राय
ॐ वंशं वंशः चन्द्राय
चन्द्राय स्वाहा।
ஓம் அங்காராய ஸ்வாஹா.
ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா ஓம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா.
ஓம் கிராம் கிரீம் ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா.
பௌமாய ஸ்வாஹா.
ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா.
கிரீம் கிரௌம் சா பௌமாய
ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா.
கிரீம் கிரௌம் சா பௌமாய
ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா.
கிரௌம் சா கிரீம் கிரௌம் சா பௌமாய
கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா.
கிரீம் கிரௌம் சா பௌமாய
ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சா பௌமாய ஸ்வாஹா.
உद्भुत्य स्वाहा भूते संसजेता वयं च
सौम्य प्रचोदयात् स्वाहा।
ग्रहाय विद्महे इन्दुपुत्राय धीमहि।
सौम्य प्रचोदयात् स्वाहा।
ग्रहाय विद्महे इन्दुपुत्राय धीमहि।
सौम्य प्रचोदयात् स्वाहा।
ग्रहाय विद्महे इन्दुपुत्राय धीमहि।
सौम्य प्रचोदयात् स्वाहा। सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ह्रौं सः बुधाय स्वाहा। रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ओम ब्रां ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
रां ह्रीं ह्रौं सः बुधाय।
ஓம் சுரசிரேஷ்டமஹம் வந்தே புஷ்பராகப்ரியம் பிரபும் கனகாபரணோபேதம் தனமுத்ராதிகாரகம். இந்திரவரத்வயவாய சோமயதாசார்யாதேவசுதஸ்ய
स्वाहा।
ஜீம் ஜும் சா குரவே ஸ்வாஹா.
ஓம் ஜாம் ஜீம் ஜும் சः குரவே ஸ்வாஹா.
ஜாம்
ஓம் ஜாம் ஜீம் சः குரவே ஸ்வாஹா.
ஓம் ஜாம் ஜீம் ஜும் சஹ குரவே ஸ்வாஹா.
ஜாம் ஜீம் ஜும் சः குரவே ஸ்வாஹா.
ஜும் சஹ குரவே ஸ்வாஹா.
ஜாம் ஜீம் ஜும் சா குரவே ஸ்வாஹா.
ஓம் ஜாம் ஜீம் ஜும் சஹ குரவே ஸ்வாஹா.
ஜாம் ஜீம் ஜும் சா குரவே ஸ்வாஹா.
ஜாம் ஜீம் ஜும் சஹ குரவே ஸ்வாஹா.
ஜாம் ஜீம் ஜும் ஜாம் ஜீம் ஜும் சா குரவே ஸ்வாஹா.
ஓம் ஜாம் ஜீம் ஜும் சஹ குரவே ஸ்வாஹா.
ஜாம் ஜீம் ஜும் சா
भृगुसुताय धीमहि तन्नः शुक्रः प्रचोदयात् स्वाहा।
विद्महे भृगुसुताय धीमहि
तन्नः शुक्रः प्रचोदयात् स्वाहा। शुक्राय स्वाहा। महापुरुषः शुक्राय स्वाहा। अधिदेवता प्रत्यदेवता सहिता
सहिताय शुक्रग्रहाय स्वाहा।
शुक्राय
नर्मदे।
स्वाहा।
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 ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ह्रीं ह्रौं सः मन्दाय स्वाहा।
ह्रीं ह्रौं सः बुधाय स्वाहा।
ह्रीं ह्रौं सः मन्दाय स्वाहा।
सर्परूपाय
तन्नः केतुः प्रचोदयात् स्वाहा।
ह्रीं ह्रौं सः केतवे स्वाहा।
ह्रीं ह्रौं सः केतवे
केतवे स्वाहा।
दोषो
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீரபத்ர உடனமர் பத்ரகாளியினுடைய அனுகிரகத்தினாலே இந்த சதசண்டி யாகத்தின் நடுவிலே வருடந்தோறும் குரு பகவான் ஒவ்வொரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கின்றவார். அப்படி இந்த வருடம் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கின்றார். அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தினாலே ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை அனுகிரகம் செய்கின்றார். பொதுவாக மிதுன ராசி அன்பர்களுக்கு 100க்கு 50% 12ஆம் ராசியில் ஜென்ம குருவாக 1ஆம் இடம், 12ஆம் இடத்திற்கு வருகை தருகின்றார் கடகராசிக்கு. கடகராசிக்கு 12ஆம் இடத்திலே குரு இருப்பதனாலே விரய குருன்னு பேரு. கடகராசியிலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு விரயம் என்று சொன்னால் சுப விரயம் அசுப விரயம் ரெண்டு. இது போன்ற தர்மத்திலே கைங்கரியம் ஈடுபட்டாலோ இறைவனோட அனுகிரகத்தினாலே ஒரு கல்யாணத்திற்கு போன்ற சுப நிகழ்ச்சி அதிகமாக ஆகும். தெய்வ பலன்கள் அதிகமாக இருந்தால் 12ஆம் குருவாக இருக்கக்கூடிய விரய குரு கடகராசி அன்பர்களுக்கு சுப விரயத்தை தருவார். இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு பரிகாரம் செய்து கொண்டால் கடகராசி அன்பர்களுக்கு சுப விரயம் நடைபெறும். அதன் அடுத்தபடியாக 11ஆம் இடத்திற்கு சிம்மராசி வருகின்றார். 11ஆம் இடம்னா எல்லாருக்கும் தெரியும், லாப குருன்னு பேரு, சுப ஏகாதச ஸ்தானம்னு பேரு. ஆக நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு லாப குருவாக இருந்து இந்த வருடம் செம்மையாக இருக்கின்றது சிம்மராசி அன்பர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து கன்னியாராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்திற்கு வருகின்றார். ஜீவன குரு அப்படின்னு பேர். இவர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஜீவன குருனா கரெக்டான டைமுக்கு சாப்பிட போறது இல்லை, கரெக்டான டைமுக்கு எது நடக்கணுமோ கடகராசி அன்பர்களுக்கு அந்த சிம்மராசி அன்பர்களுடைய லாப குரு கன்னியாராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்திலே ஜீவனஸ்தானத்திலிருந்து தொழில் வியாபாரம் உத்தியோக லாபம்லாம் பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த வியாழக்கிழமை குரு பகவான் அர்ச்சனை செய்தாலோ எல்லாமே சிறப்புற தடைகள் நீங்கி நடைபெறும். துலாவுக்கு 9ஆம் இடத்திற்கு வருகின்றார் பாக்கிய குரு. பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணிய பலனை எல்லாம் இந்த ஜென்மாவிலே அனுபவிப்பார் பாக்கிய குரு. விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடத்திலே வருகின்றார்.
குருன்னு பேர். அஷ்டம குருத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு. அதனால பரிகாரம் செய்து கொண்ட அன்பர்கள் விருச்சிகராசி அன்பர்களுக்கு அஷ்டம குரு ஒன்றும் பண்ண மாட்டார், வியாதி பயத்தை காட்டுவார். அதனால அந்த எந்த வியாதியும் வந்தாலும் இது சின்ன ஜலதோஷம் தான் அப்படின்னு அலட்சியமா இருக்கக்கூடாது, கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும்னு. ஏழாவது சப்தம குருன்னு பேரு. இந்த சப்தமஸ்தானமும் நல்ல ஒரு உயர்ந்த லாபத்தை தரக்கூடிய சப்தமஸ்தான திரைக்காரன் வந்து ஏழாம் இடம். அப்படி சப்தம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனுராசி என்பவர்களுக்கு நல்ல லாபத்தையும் நல்ல பேர் புகழை எல்லாம் அனுகிரகம் செய்திருக்கின்றார். மகர ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருகிறார். ரோக குருன்னு பேர். அவர்களும் பயப்படக்கூடாது. ரோகம்னா வியாதின்னு அர்த்தம். அதனால எதுலையும் அலட்சியம் இருக்கக்கூடாது. அதனால ரோக குருனா சுவாமியோட பரிகாரம் பண்ணிட்டாலே இந்த வியாதி பயம்லாம் போயிடும். அதனால எதையும் அந்த உடல் நலத்துல நல்லா கவனம் இருக்கணும். கவனம் இருக்கணும்னா என்ன அர்த்தம்? மனைவி கொடுக்கறத கரெக்டான டைம்ல சாப்பிடணும்னு அர்த்தம். உணவை புஷ்டி வர்க்கமா பார்த்துக்கோங்க. அதனால கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய குருன்னு பேரு. இந்த பஞ்சமஸ்தானம் வந்து ரொம்ப விசேஷம். நம்ம அப்பா அம்மா செய்த புண்ணியம், நாம் பூர்வ ஜென்மம் அந்த ஜாதகத்துல எழுதிருப்பாங்க பதவி பூர்வ புண்ணியானான்னு. பூர்வ ஜென்மால நாம் என்னென்ன புண்ணியம்லாம் செய்திருக்கோமோ 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது வரும் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதனால 12 வருஷம் படாத பாடுபட்டிருந்தாலும் இந்த ஜென்மாவில இந்த ஒரு வருஷம் ஜாக்பாட். அதனால அவர்களுக்கு பஞ்சமஸ்தானம் நல்ல அனுகிரகத்தை வரும் கும்பத்துக்கு. மீனராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம் அர்த்தாஷ்டம குருன்னு பேர். அர்த்தாஷ்டம நான்காம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம குரு. அவர்களும் பாதி கவனமும் இருக்கும், பாதி செலவு இருக்கும். அதனால கொஞ்சம் கவனித்து எல்லா காரியத்திலும் அந்த மீனராசி அன்பர்கள் மிக கவனமாக இருக்கணும் பிரார்த்திக்கின்றோம். அடுத்ததாக மூன்றாம் இடம் மேஷராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வர, மூன்றாம் இடத்துக்கு அசுப குருன்னு பேர். அதனால குரு வந்து நல்ல காத்தால ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவை நோக்கி ஒவ்வொரு செயலுமே இந்த முடிவு கரெக்டானதா அப்படின்னு எடுத்து சைன் போடணும். காத்தால முடிவு பண்ணிட்டு சாயங்காலம் முடிவு மாறிடும். அதனால குணம் ரெண்டு மாறி மாறி புத்தி மாறி மாறி சொல்லுவோம், இது பண்ணிருக்கலாமே, இது பண்ணக்கூடாது அப்படின்னு. அதனால எந்த ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால் உங்க குலதெய்வத்தை பிரார்த்திட்டோ, இல்லை உங்க முன்னோர்களை மனசுல நினைச்சிட்டோ, இல்ல கோயில் பக்கத்துல போயிட்டு வந்தா அந்த முடிவு எடுங்க. மேஷராசி அன்பர்கள் மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஆமாவா இல்லையான்னு ரெண்டு குழப்பமே இருக்கும். மனக்குழப்பங்கள் அதிகமாக ஏற்படும். அதனால அந்த குழப்பத்திலிருந்து நீங்க பெறணும்னா குலதெய்வ வழிபாடும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நம்மளுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணா இந்த அசுப குரு நமக்கு சுபத்தை கொடுப்பாருன்னு அர்த்தம். இரண்டாம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு வர தனகுரு நல்ல லாபம். ஏற்கனவே பல கோடி சம்பாதிச்சிருப்பாங்க ரிஷபத்துக்கு. எப்பவுமே ரிஷபத்துல ராசியாதிபதி சுக்கிரன். அதனால லாப குரு தனகுருவாக வரார். அதனால அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப இந்த வருடம் ரொம்ப அமோக லாபத்தை மனசுல தொட்டதெல்லாம் துவங்கும். அதனால ரிஷப குருவாக இருக்கக்கூடிய தனகுரு ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல ரொம்ப லாப குருவாக தனகுருவாக இருப்பார். மிதுன ராசிக்கு ஒன்றாம் இடம் ஜென்ம குரு. அதனால ஜென்ம குரு எல்லாரும் சொல்லுவாங்க அந்த வியாதி படுத்த படுக்கையா ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த படுத்த படுக்கைனா ஜென்ம குரு வந்துட்டாருன்னா பயப்பட வேண்டாம். மிதுன ராசி அன்பர்கள் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டாலே இது எல்லாத்துக்குமே மார்க் என்னன்னா 35+ தான். ஒவ்வொரு குரு சுவாமி வழிபாடு பரிகார அன்பர்கள்லாம் சொன்னேன் இல்லையா, மிதுன ராசி, இந்த மாதிரி மேஷ ராசி அன்பர்கள் இவர்கள் எல்லாம் விரய குரு, ரோக குரு, அர்த்தாஷ்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தம குரு, மீனராசி அன்பர்களுக்கு அர்த்தாட்டம குரு, இப்படிலாம் இருக்கக்கூடிய குருவெல்லாம் என்ன பண்ணணும்னா பக்தி அதிகமாக இருக்கணும். அதனால எங்க குருநாதர் ரொம்ப அருமையாக சொல்லுவார், இந்த விளக்கு ஏற்றினாலே இந்த நவகிரக தோஷங்கள் ஒன்றும் பண்ணாதுன்னு. யாரால விளக்கு ஏற்றுங்க? கை தூக்குவோம். சரி, கோயில்ல விளக்கு ஏத்துறீங்க யாரால? கோயிலுக்கு தலைக்கே வந்து விளக்கு ஏத்துறது. இந்த கோயிலுக்கு வந்து விளக்கு ஏத்துறதுல ரெண்டு விஷயம் நடக்கும். நம்ம கையை வீசிட்டு வந்துடுவோம், வெறும் எண்ணெய் பாட்டில மட்டும் எடுத்துட்டு இதெல்லாம் கோயில கிடைச்சிடும். இந்த விளக்கு நல்லா எரிஞ்சிட்டு போச்சுன்னா அப்படி பக்கத்துல இருக்கிற நெய்யில திரியில அப்படின்னு தூக்கி கொட்டிட வேண்டியது. அது பேர் விளக்கு ஏத்துறது கிடையாது. விளக்கு ஏத்துறதுன்னு ஒரு லட்சணம் இருக்கு. இந்த விளக்கை ஏத்துறதுக்கு கோயிலுக்கு வரும் பொழுது புதிய அகல் வாங்கிட்டு வரணும். ஒரு வாட்டி ஏற்ற அகலை மறு வாட்டி ஏற்றக்கூடாது. நம்ம இங்க கண்ணா கரேன்னு இருக்கணும். அந்த அகல் தீபம் பார்க்கணும் கோயில்ல, அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா மண்ணு சம்பந்தப்பட்ட சத்தியாக அபோதனாக ஒரு வேலை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். மண்ணு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் நாம் பூஜைக்கு உபயோகப்படுத்திட்டோம்னா ஒரு முறைக்கு தவிர இரண்டாம் முறை சுவாமிக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம இன்னைக்கு பானை வச்சுக்கிறோம், இன்னைக்கு பானை குடிச்சிட்டோம்னா மறுநாள் உடச்சிடக்கூடாது. நம்ம என்னன்னா பண்ணிக்கலாம், ஆனா சுவாமிக்கு இந்த கடையமோ மண் கடையமோ இந்த மாதிரி இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு முறையை தான் யூஸ் பண்ணணும். அது போல தெய்வத்திற்கு தீபத்தையும் ஒரு முறை தான் யூஸ் பண்ணணும். அதனால கோயிலுக்கு கை வீசாம வரணும், விளக்கு வாங்கிட்டு வரணும், அகல் விளக்கு வாங்கணும். இந்த அகல் விளக்கு தேவையான எண்ணெய் திருத்தி கோயிலுக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்க தீபத்தை அணைக்கவும் கூடாது, அணைஞ்ச தீபத்தை ஏற்றவும் கூடாது. யாரோ ஏற்றி வச்சுட்டாங்க அந்த கருப்பு திரியை போய் தொட்டோம்னா ஸ்நானம் பண்ணுவாங்க சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதனால நம்ம புதுசா தான் திரி போட்டு ஏற்றணும். யாரோ ஏற்றிட்டு போனாங்க காத்துல ஏற்றும் போது அணைஞ்சா அதை ஏற்றிக்கலாம். யாரோ ஏற்றி வச்ச தீபம் அணைஞ்சு போச்சே நம்ம போய் அந்த திரிய திரிச்சிட்டோம்னா ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு விதமான விசேஷம் இல்லை. ஆக என்னமோ கலர் கலர் திரியெல்லாம் போறாங்க. பச்சை திரி நேற்றான வாழ்க்கை பச்சை மிட்டாய் மாறி வர்றாங்க. மஞ்சள் திரி போட்டா மங்களகரமா இருக்கும் அப்படிலாம் கிடையாது. பஞ்சு திரி தான், வெண்மை ரொம்ப விசேஷம். அதெல்லாம் சுவேத திருநாங்கன்னு பேரு. அப்ப அந்த திரிநூல் வந்து சுக்கிர பகவான். அப்புறம் அந்த தீபத்தை ஏற்றுவோம். அந்த தீ வந்து என்ன கலர்ல இருக்கு?
மஞ்சள் கலர்ல இருக்கும். மஞ்சள் கலர் யாரும் தீ பார்த்தீங்கன்னா மஞ்சள், அது குரு பகவான். அந்த திரி எரிஞ்சுட்டே ஒரு பிளாக் கலர்ல அப்படியே வரும். அது யாரு? சனீஸ்வர பகவான். அந்த திரி எரிஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டா ஒரு புகை வரும். அதுதான் ராகு பகவான். மைல்டா அந்த தூம வர்ணம்னு பேரு. தூம்ரகான புகைக்கு அதிபதி யாருன்னா ராகு பகவான். இது எட்டு சரியாக நாம் செய்தோம்னா ஞானம் என்பது கேது பகவான் நம்ம அனுகிரகம் பண்ணுவார். ஆக ஒரு தீபத்தை ஒரு ஆலயத்தில் ஏற்றினாலே இந்த நவ கிரக தோஷங்கள் நம்ம எதுவும் பண்ணாது. அதனால கோயிலுக்கு கை வீசிட்டு வராம ஒரு அகல் தீபம் எடுத்துட்டு வந்து நாமளே திரி எடுத்துட்டு வரணும், நாமளே எண்ணெய் ஊற்றணும், நாமளே அதை ஏற்றி விடணும். சில பேர் பத்த வைக்கிறது நம்ம கொளுத்துறது அப்படின்னா கிடையாது. அது மாதிரி எங்க குருநாதர் ரொம்ப அருமையா சொல்வார். அந்த எண்ணெய் திரி இருக்கு இல்லையா, அந்த மூன்று பொருளையும் மூன்று வாட்டி சேர்த்து சொல்லுங்க. விளக்குக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றணும், எண்ணெய் ஊத்துன உடனே திரிநூல் போடணும், அதுக்கப்புறம் தீப்பெட்டியால ஏற்றணும். இந்த மூன்று சொல்லையும் மிகப்பெரிய தத்துவத்தை வச்சிருக்காங்க. எண்ணெய், நல்ல எண்ணெய் வச்சுங்க, எண்ணெய், திரிநூலுக்கு திரி, தீப்பெட்டிக்கு தீ. இது மூணு பொருளையும் மூணு வாட்டி சொல்லுங்க. எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திரி தீ, எண்ணெய் திருத்தி நான் விளக்கு ஏற்றிக்கிறேன்னு அர்த்தம். அதனால அன்றாட தோஷங்கள், அன்றாட பாபங்கள், எல்லா விதமான இடர்பாடுகளும் ஒரே ஒரு தீபம் ஒரு ஆலயத்திலோ நம்ம வீட்டிலோ ஏற்றணும்னா எல்லா தோஷமும் போயிடும். அதனால யாரும் அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, ஆஹா அப்படியா, இதனாலதான் மழை பெய்யும், நம்ம போகும்போது தான் மழை பெய்யுமா, நம்ம போகும்போது தான் டிராபிக் ஆகுமா, இதுதான் குருவோட வேலை, அவருக்கு வேற வேலை இல்லை. அதனால நம்ம சுவாமியை வழிபட்டாலோ நம்ம குலதெய்வத்தை வழிபட்டாலோ இந்த கிரகங்கள்லாம் ஒரு பொழுதும் நமக்கு உபதிரவம் பண்ணாது. அதனால இதெல்லாம் வந்து ஒரு மனசாந்தியே பேர். பரிகாரம்லாம் வந்து நம்ம மன திருப்திக்கு. அதை தாண்டி நம்ம பெரிய யாகம் பண்றோம் சண்டியாகனா ஒரு வருஷம் நமக்கு ப்ரொடக்ஷன். எப்படி இந்த ஒரு டேப்லெட் போட்ட உடனே இந்த உடம்புக்கு எனர்ஜி எல்லாம் கொடுக்குறதோ இந்த மந்திரமும் ஒரு வருஷத்துக்கு நம்ம தாங்கும். இருந்தாலும் சரி, ஒரு சிறந்த யாகத்தின் நடுவில் சர்வமே பூர்ணாஹுதிஹ சர்வமேவாப்னோதி அதோயம் வை பூர்ணாஹுதிஹ அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் சூர்யாய சீதலதனே தரணீசுதாய சௌமியாய தேவ குரவே பிரபுநந்தனாய சூர்யாத்மஜாய உதகாய தகேதவேத நித்யம் நமோ பகவதே குரவே வராய ஆதித்யாதி நவக்கிரக தேவதாभ्यो நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. ஓம் பூஸ்வாஹா புவஸ்வாஹா சுவஸ்வாஹா பூர்புவஸ்வாஹா. பிராணாயாம கிருத்வா தேவமஸ்தாஹ தேவமஸ்தாஹ. அப்படியே எல்லாரும் நவகிரகத்துக்கு போயிடும்.
यज्ञेन यज्ञमयजन्त देवाः देवाः
எல்லாரும் நவகிரகத்துக்கு போயிடும். மறுபடியும் யாகம் எல்லாரும் நவகிரகத்துக்கு போயிடும்.
सिद्धिर्भवतु मे
சஞ்சு ஆச்சாரியெல்லாம் ஆளுக்கு ஒரு சொம்பு எடுத்துட்டு அந்த கோயில் பிரதட்சணம் கலசம் புறப்பாடு.
आदित्यादि स्वाहा गुरवे स्वाहा अमृतोपहारनिवेदनम् आचमनीय समर्पणम्। ஓம் ப்ரஹஸ்பதே அதிகதர்யோ அர்ஹாத்யுமத்விபாதி கிருதமஞ்சமேஷு யத்யேத யச்சமதர்த்தம் பிரஜாயுதா திருவனந்தே சித்திரம் துராச்சாரியாய வித்மஹே శ్రేష్ఠాయ ధీమహి தன்னோ குருः பிரச்சோதயாத். குரவே நம ஆதித்யாதி நவரேதாभ्यो நமோ நமः. நீராஜன ஜோதிஹ மூலமந்திரம் ஜப்த்வா ஸ்வர்க்யார்க்யம் தத்வா ரக்ஷாं गृहीत्वा बृहत्सामक्षत्रवृद्धवर्णयं दृष्टभोजश्रुतमुग्रवीरं स्तोत्रे अस्य दुर्व्रतम् येषामीशे
கலசம் ஆலயம் சுற்றி வருகிறது.
ब्रह्म।
ஓம் ஜவாகுசும் சர்வமாமృతమర్ఘ్యం ச விசாரவேணா தேவோ யாதி புனரா விபஷ்யன்னே. ஓம் தேவானாம் च குருபாரசம்யம் நமாமி குலாராஜாய
கிருஷ்ணம் கிருதாஞ்சலிம் ராகும் தும்ராகி சமீபம் காமோதரா சர்வாதி விஜயமாவம் கோஜராஜமாவம் கோபதி பிரியாதிவாசமாவம் தேவாஜமாவம் கருபாஜராம சர்வ புண்ணியவர்தனாமதன வாத்தியம். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாபி நட்டு உடனே ஆசனை நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. எல்லாரும் கையை கூப்பிட்டு சொல்லுங்க. ஓ தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குருவும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகேஷம் தம் நமாமி பிரகஸ்பதி. சகலவாத்தியம். ஓம் நாகாஜராஜாய பிரதட்சிணாகினே நமோ குருவே நமநாத குருவே சரண்யாமாகாமகாமாய காமேஸ்வரோ மே பிரமணல்லாதோ குபேராய வை ரமணாய மகாராஜாய நமः. ஜெய குரு பகவான் திருவடிகள் போற்றி போற்றி.